வணக்கம். தமிழ் ஷேர் மார்க்கெட் CTA, அதாவது Chennai Trading Academy YouTube channel, தமிழில் ஸ்டாக் மார்க்கெட்டை லேர்ன் பண்ணிக்கிறதுக்கான ஒரு பெஸ்ட் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மணி கண்ட்ரோலில் நிஃப்டியோட லெவல்ஸு ஒரு 3 ஸ்டாக் அவங்க சஜஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்ன ஸ்டாக்கு, இவங்க கொடுத்துருக்கிற டார்கெட் எதனால், ஸோ எவ்வளோ வரைக்கும் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நிஃப்டியோட ரேஞ்சிலேருந்து பார்க்கும்போது இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற வரப்போகிற வாரத்துக்கு மட்டும் இல்லை, இவங்க டைம் டியூரேஷன் மென்ஷன் பண்ணல, பட் ஆனால் ரெசிஸ்டன்ஸ் என்ன, சப்போர்ட் என்னன்றது கொடுத்துருக்குறாங்க. நிஃப்டியோட சப்போர்ட் ரேஞ்ச் இவங்க கொடுத்துருக்கிறது 22,530. 22,530ன்றது ரெக்கார்ட் ஹை கிட்டத்தட்ட 22,525 வரைக்கும் வந்திருக்கு. அதனால் இவங்க இந்த ரெக்கார்ட் ஹையை உடைக்கிறதுக்கு ஒரு 5 பாயிண்ட் மேலே கொடுத்துருக்குறாங்க. ஸோ 22,530க்கு மேலே ஃப்ரெஷ் பை அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் ஒரு பெட்டரான பிளேஸ் இந்த லெவல் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. லாங் டேர்ம் பர்ஸ்பெக்டிவில் 22,500க்கு மேலே பையிங் கண்டினியூ ஆகும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக கவனிக்கக்கூடியது 22,530 உடஞ்சதுன்னா அடுத்த லெவல் 22,800, 23,170 வரைக்கும் அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவல், மொத்தம் 3 லெவல் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நிஃப்டியோட டவுன் சைடில் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது 22,000 முதல் சப்போர்ட், 21,700 ரெண்டாவது சப்போர்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ரெண்டு லெவல் தான் ரொம்ப ஒரு குரூஷியல். அதாவது இந்த 22,700 22,000ன்றது எங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இப்போது வியாழக்கிழமை க்ளோசிங் லோ வந்தது 22,163. அதே போல் 27ஆம் தேதி 22,050 வரைக்கும் லோ வந்திருக்கு. ஸோ அப்போ இந்த ரெண்டு லெவல் தான் வந்து அந்த புதனன் வியாழன் தான் வந்து இவங்க ரொம்ப ஒரு குரூஷியல் லெவலாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த லெவல் உடைச்சா ட்ரெண்ட் இன்னும் அடுத்த சப்போர்ட்டான 21,700. 21,700ன்றது எங்கே இருக்குது அப்படின்னா, இப்போது ரீசெண்டாக கடந்த இந்த 2 வீக்ஸோட லோ தான் 22,700 வந்திருக்கு. ஸோ இந்த லெவல் உடஞ்சது அப்படின்னா இன்னும் வீக்னஸ் வந்து அடுத்த ஜோனான 21,500 வரைக்கும் ஃபால் ஆகிறதுக்கான ரீசனாக இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 22,530 ரெக்கார்ட் ஹையை உடைச்சா அடுத்த லெவல் 22,800, 23,170. அதே போல் சப்போர்ட் பேசிஸில் 22,000 முதல் சப்போர்ட்டாகவும் 21,700 ரெண்டாவது சப்போர்ட்டாகவும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற 3 ஸ்டாக்கில் first stock State Bank of India. SBI ரொம்ப ஒரு அக்ரெசிவான மூமெண்ட் இருக்கிற ஸ்டாக் கிடையாது. பட் ஆனால் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, கடந்த 2 வாரத்தோட ஹையை பிரேக் பண்ணி ஒரு லார்ஜ் புல்லிஷ் கேண்டலாக ஃபார்ம் ஆகிருக்கிறது ஒரு முக்கியமான ரீசன். ஸோ இவங்க டார்கெட் பொறுத்த வரைக்கும் 17%, அதாவது 752ல் இருக்கும்போது இவங்க பை கொடுத்துருக்குறாங்க. 881 டார்கெட். டவுன் சைடில் 10% ஸ்டாப் லாஸ் கொடுத்துருக்குறாங்க. 752ல இருந்து 692ன்றது நியர்லி ஒரு 62, 63 பாயிண்ட்ஸு, கிட்டத்தட்ட 9 to 10% stop loss. அதே போல் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 17% ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற ரீசன் என்னென்னா, ட்ரெண்டு வந்து தொடர்ந்து இண்டெக்ஸ் லெவலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது ஃபஸ்ட்டு ரீசனாகவும், பிஎஸ்யூ பேங்க்ஸு ப்ரைவேட் செக்டாரை விட நல்ல ஒரு டாப் பர்ஃபார்மிங் இருக்கிறது ரெண்டாவது ரீசனாகவும், டெக்னிக்கலாக 12 வாரம் 26 வாரத்தோட பாசிட்டிவ் ட்ரெண்டு, அதே போல் எம்ஏசிடிலையும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தன் கிடச்சிருக்கிறதும் ஒரு முக்கியமான ரீசனாக கொடுத்துருக்குறாங்க. அதோட சார்ட்டில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஜோன் இங்கே கிளியராக இந்த லைன் தான் வந்து சப்போர்ட் ஜோனாக கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலாக இருந்த இந்த லெவல் இப்போ சப்போர்ட் லெவலாக டேர்ன் ஆயிருக்கு. எம்ஏசிடிலையும் பார்த்தீங்கன்னா ஸ்டில் இன்னும் பையிங் மொமெண்டம் கண்டினியூ ஆயிருக்கு. அடுத்த ஸ்டாக் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது ஏஜிஸ் லாஜிஸ்டிக்ஸு. வியாழக்கிழமை இந்த ஸ்டாக் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைட் மொமெண்டம் இருந்த ஒரு ஸ்டாக்கு. வால்யூம் ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு லார்ஜ் வால்யூம் இந்த ஸ்டாக்கில் வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லை, மோர் தென் 10%க்கு மேலே இந்த ஸ்டாக் இன்க்ரீஸ் ஆகிருந்தது. அது ஒரு முக்கியமான ரீசன். ரெண்டாவது, இந்த ஸ்டாக் க்ளோசிங் பேஸில் 446.65 பை கொடுத்துருக்குறாங்க. 405 இந்த ஸ்டாக்கும் நியர்லி 10% ஸ்டாப் லாஸு. 557 டார்கெட்டாக கொடுத்துருக்குறாங்க. 557ன்றது நியர்லி 25% டார்கெட் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து கம்பெனி சார்ட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் கிடச்சிருக்கிறது முதல் காரணம். அது மட்டும் இல்லை, inverted head and shoulder chart pattern form ஆகிருக்கு. கண்டினியூஸ்லி அது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து பிரேக் அவுட் ஆகி மேலே ரிட்டர்ன் டேர்ன் ஆகிருக்கிறது ரீசனாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. 12 வாரம் 26 வாரம் இஎம்ஏவை பாசிட்டிவ் மொமெண்டம் கிரியேட் ஆகிருக்கு. ஆர்எஸ்ஐயில் அபோவ் 60க்கு மேலே ரீட்டைன் ஆகிருக்கு. இதெல்லாமே இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற ரீசன். ஸோ ஆர்எஸ்ஐ இஎம்ஏல பார்த்தீங்கன்னா 12 வாரமும் சரி 26 வாரமும் பிரேக் அவுட் ஆகி ரிவர்சல் ஆகிருக்கு. அதே போல் ஆர்எஸ்ஐலையும் பார்த்தீங்கன்னா அபோவ் 60 கிராஸ் ஆகிருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து மூணாவது ஸ்டாக்கு ஆரோ ஃபார்மா. 1089 ரூபா லாஸ்ட் ட்ரேட் ப்ரைஸு. டாப் லாஸாக 1007, டார்கெட் 1314. 20% ரிட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, நியர்லி 8 to 10% இந்த ஸ்டாக்குக்கு ஸ்டாப் லாஸ். அதாவது 1089லேருந்து 1007ன்றது கிட்டத்தட்ட 8 to 9% stop loss, 20% target. So up trend வந்து 2023 பிப்ரவரியிலேருந்து ஆரோ ஃபார்மாவோட அப் ட்ரெண்ட் வந்து டெக்னிக்கலாக கண்டினியூ ஆகிட்டு இருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து மே 21 வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலாக டேர்ன் ஆயிருக்கு. அது இப்போது ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக ரிவர்சல் ஆகிருக்கு அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது சப்போர்ட் லெவலாக வச்சுட்டு ரிவர்சல் ஆயிருக்கு. ஸோ இதை தான் வந்து அவங்க ஸ்டாப் லாஸாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த மூணு ஸ்டாக்கு இந்த யூஆர்எல் பேஜ், மணி கண்ட்ரோலோட யூஆர்எல் பேஜ் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். நிஃப்டியோட ரேஞ்ச் ரொம்ப கிளியராக இதில் இவங்க அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கான ரீசனும் ரொம்ப வேலிடாக மென்ஷன் பண்ணியிருக்கிறது. ஸோ வரப்போகிற வாரம் என்ன நடக்கும் அப்படின்றதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். செஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.